ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடியில் ஒரு ஹவுசிங் போர்டு தான் பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். பி டைப்பு ரேட்டு வந்து 40 லட்சம். உள்ளே போகிறோம் பாருங்கள். இது ஃப்ரண்ட் எலிவேஷன். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆவடி முத்துமாரியம்மன் கோவில் பேக் சைடு தான் இருக்குது பாருங்கள். 40 லட்சம். நல்ல ரோடு, நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல கார்னர் பீஸ் பார்த்துங்க. கார்னருக்கு அடுத்த தான் இது. இந்த வீட்டில் கேமரா கூட விழ மாட்டேங்குது. இது மேல் மாடி, இது கீழே உள்ளே போகிறோம் பாருங்கள். இது ஒரு ஹாலு, இது ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு லெட்டின் இருக்குது இதில். இது கிச்சன். பி டைப்பு 40 லட்சம் சொல்கிறாங்க. மேலே பாருங்களா, மேலே பாருங்க. இது ஒரு பாத்ரூம், கீழே ஒரு லெட்டின்னு ஒரு பாத்ரூம் இருக்குது. மேலே லாக் பண்ணியிருக்கான்.
மேலே அதுக்கு மேலே
பாய் பெயிண்டிங் பண்ணீங்களா?
ஆமாம், இப்போ பண்ணுதான். மேலே பண்ணல, அதுக்கு மேலே இங்கே பாருங்க, அதுக்கு மேலே பாருங்க.
இது மேலே செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். லைட்டை ஆன் பண்ணி கொடுங்க, தூக்கி கொடுங்க. லைட் எதுவும் எரியலையே. இது ஒரு லெட்டின், மேலே வந்து லெட்டின் இருக்குது. இது ஒரு ஹாலு. டீ உங்களுக்கு ஃப்ரீ. இது கிச்சன், இது பூஜை ரூமு, கிச்சன்.
ஏய், அதை லாக் பண்ணு.
இது ஒரு பெட்ரூமு. இது மூணாவது ஃப்ளோர் போகிறோம்.
மேக்ஸிமம் இதை முடிக்கிறதுக்கு பாருங்க.
ம் சரி.
ஆ
ம்
கரெக்டாக ஆயிடுச்சு.
அண்ணா சாவி
சைடில்
சைடில் இருக்கா? ஆ இருக்கு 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 சார்.
ஆ இருக்குங்க இருக்குங்க ஐயா.
ம்.